மறுபடியும் எங்களோட பயணத்தை தொடங்கிட்டோம். வடிவா சாப்பிட்டுட்டோம். மறுபடியும் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் 40 நிமிஷம் இருக்கு போய் சேர்றதுக்கு. இந்த இடத்தை பாருங்க, மலைக்குள்ளால ரெண்டு பக்கமும் மண் சரிவா மலையா இது மலமாய்த்தான் இருக்குது. நடுவுக்குள்ளால ரோட்டு ரெண்டு பக்கமுமே எப்படி இருக்கண்டு பார்க்கவே அழகா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நேச்சுரல் தானே, பார்க்க இயற்கை என்றாலே ஒரு அழகு தான். உங்களுக்கு தெரியுமோ தெரிய இல்லை, எப்படி இருக்கு தெரியுமா? பச்சை பசேரண்டு இடத்தையே பாருங்க. யாருமே இன்னும் பார்க்க துவங்க இல்லை. மறுபடியும் எங்களோட பயணத்தை Scotland நோக்கி தொடங்கியாச்சம். எப்படி இருக்கு பாருங்க, மலை மண் சரிவுக்கு நான் இந்த மலை ரெண்டு நடுவுலையுமே ரோட்டு, அந்த மலை அடிவாரங்களுக்குள்ள ஆடுகள் மேயினம். 1000க்கும் மேற்பட்ட ஆடுகளை பார்த்துருப்போம். நிறைய செம்மறி ஆடுகள் மேய்ஞ்சு கொண்டே தான் இருக்கிறோம். இவங்க எல்லாரும் செம்மறி ஆடெல்லாம் இந்த விண்டருக்கு என்ன செய்யும்? பனி சினோ எல்லாம் பெய்யக்கலாம், அப்படியே நிற்குமா? அதுலேயே நிற்குமாப்பா? தெரிய இல்லை. சினோ அடிக்கிற டைம் எல்லாம் என்ன செய்யுமெண்டு. நாங்கள் விடிய ஒரு 10 மணிக்கு வீட்டேருந்து இறங்கியிருப்போம். இப்போ நேரம் எங்களுக்கு 3 மணி ஆகுது பின்னேரம். இன்னும் போய்கொண்டே தான் இருக்கிறோம் நாங்கள் லண்டன்ல இருந்து Scotland டுக்கு.
2 மணிக்கு ரீச் ஆகிருக்கணும். 1 hour
2 மணிக்கு 2:30க்கு ரீச் ஆகிறோம்னா இருந்தது நவிகேஷனில். இப்போ எங்களுக்கு 3:30க்கு ரீச் ஆகாமான்னு இருக்குது நவிகேஷன். இடையில நாங்கள் இப்போ பிரேக் எடுத்துகிட்டு நின்றபடியாக அப்படியே போகிறோம். இப்போ இங்கே ஒரு பக்கம் அந்த கண்ணாடி கரையாளுக்கு பாருங்க, அந்த இடத்தையே அக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மேலே பச்சை பசேர்ந்து புல்லு என்னப்பா அந்த மலையில, அந்த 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 அங்காளி பக்கம் மலையில பாருங்க காட்டுறேன்.
மகன் களைச்சிட்டாரு. இங்க அங்க பாருங்க, அது ஃபுல்லாவே ஆடு இங்க பாருங்க, இங்கால இங்கால எங்க தெரியுதுண்டா உங்களும் கரையில காற்று. இங்கால இங்கால பாருங்க, ரெண்டு இதுகள் பாக் என்ன வேணும்? பிள்ளை கிடத்தானம்மா
Strawberry சொன்னா strawberry milk Jack.
அவருக்கு படுக்க போறாரம்மா. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடமே. லைஃப் அந்த ஹவரேஜ் இல்லாம போய் கட் ஆயிட்டுதால எல்லாரும் வந்தவ எல்லாரும் போயிட்டுட்டோம். 17 பேருக்கு மேல நின்றுச்சிடம் போயிட்டோம். யா, இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. எவ்வளவு காத்தாடி என்ன பாருங்க, காத்தாடிகள் பாருங்க. வெட்ட வழியில காத்தாடி வச்சது நல்லா வரும். எவ்வளவு கொண்டு பாருங்க. இவர் கொஞ்சம் மேட்ல ஏறுறாரு, அப்ப அதனால அந்த காத்தாடி தெரியல உங்களுக்கு. இப்ப மேடு ஆயிட்டுது, மேலே ஏறி இறங்குது இந்த ரோட்டு. மேலே ஏறுது, இப்ப இறங்குது, மேலே ஏறுது இறங்குது, அப்படிதான் இருக்கு ரோட்டு. இப்ப நீ இறங்க போறோம் கீழே பாருங்க எப்படி இருக்கிற ரோட்டு. இங்க காத்தாடிகள் பாருங்க, இப்ப தெரிகிற எவ்வளவு காத்தாடிகள் எவ்வளவு காத்தாடிகள் பாருங்க. இந்த மலை முழுக்க காத்தாடி தான் நட்டு வச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது Scotland போற ரோட்டு. இப்ப நாங்க M73 இது A725 ரோட்டால போறோம்.
M5.
5ஆல திரும்போணும். ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே மேல. இங்க பாருங்க இந்த ரோட்டுக்குள்ளால என்னட்டு இதெல்லாம் செய்திருப்பிடம்னு தெரியல. பழைய காலத்துல மலைய குடைஞ்சு இப்படி ரோட்டெல்லாம் போட்டு எவ்வளவு பேர் வேலை செய்திருப்பிடம். ஏன்னா இந்த ரோட்ல எலக்ட்ரிக்கல் கொடுத்து பெரிய பெரிய வெஹிக்கிள்கள் தான் ரோட்டில் போகுது. லோடை ஏற்றுறதுகள் அதுகள் தான். இங்கே பாருங்க, ஒரு பெரிய ஒரு வெஹிக்கிள் போகுது. எங்களோட கார் அதுக்கு பக்கத்தில் குட்டியாக போகுது. எந்த பெரிய வெஹிக்கிள் போகுது. இப்போ மேட்டில் ஏறிட்டோம். மறுபடி காத்தாடி வருகுது. அங்கே பாருங்க, அதில் காத்தாடி மறுபடி வருகுது. இது ஒரு இப்போ இது 2 ரோடு ஆயிட்டுது. முதல் நாங்கள் வந்தது 4 ரோட், பிறகு 3, பிறகு இப்போ 2 ஆயிட்டுது. இப்போ எடின் போட்டிருக்கு பாருங்க. மகன் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. இப்போ 5 மணி அதுக்கு மேலே ஆயிட்டு காருக்குள்ள. பிளட் ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. காத்தாடி பாருங்க தெரியுது மறுபடியும். நிறைய காத்தாடினா இப்போ இங்கே Scotland போடுற தாண்டினோடனே நிறைய காத்தாடிகள். கொஞ்சம் டிராஃபிக், ஏன் கொஞ்சம் பாருங்க, பெரிய வெஹிக்கிள். இது பான், இது பிரெட் என்னன்னா இது லோட், இது பிரெட். கோவிஷ் கோவிஷ். இங்கே பாருங்க, அங்கே அந்த அந்த காத்தாடி. எல்லாம் இந்த மரங்கள் சைட் ஃபுல்லாகவே நிறைய மரங்களா, அது அப்படியே மறைக்குது அங்கால காத்தாடிய. நிறைய மரங்கள், இவ்வளோ மரங்கள் பாருங்க அடர்த்தியா சைட் முழுக்க. இங்கே கூட ரோட்டுக்கு எல்லாமே மரங்கள் தான். இயற்கையை பாதுகாக்கிறது கூட மரங்கள், நிறைய மரங்கள். நாங்கள் இப்போ ஒரு ஹோட்டலில் தான் ரூம் எடுத்துருக்கிறோம். அங்கே தான் போய் தங்க போகிறோம். ஹோட்டல் டூரும் நான் இந்த சேனலில், இந்த Agalyan view சேனல் போடுவேன். கட்டாயம் பாருங்கோ, கட்டாயம் என்னுடைய வீடியோக்களை பாருங்கோ. இந்த சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ எல்லாரும். நிறைய நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ.
Watch out, vehicle on shoulder ahead.
எங்களி பக்கமும் காத்தாடி இருக்கு பாருங்க. அங்கே இது கிட்டியா இருக்குது. ஏன்னா இந்த காத்தாடி சைட்ல இருக்கிற காத்தாடி கிட்டியா இருக்குது. அங்க குளிரா இருந்துச்சு பயங்கர. எங்க சாரி லண்டன்ல பயங்கர வெயில், இங்கால வர குளிர், கொஞ்சம் குளிருது பயங்கரமா. இப்ப எங்களுக்கு பின்னேரம் 3 நேரம். இங்க பாருங்க பக்கத்துல காத்தாடி. இங்க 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 இங்க. ஓ my God, நான் நின்றனண்டா சின்ன ஒரு குருவியா தான் நிற்பேன். அதுக்குள்ள கீழே நின்றா அந்த பெருசு பக்கத்துல. இங்க வெஹிக்கிளோட ஏத்திட்டு போறீனம். இங்கே என்னடா ஒரே காத்தாடி காத்தாடியா நினைக்கிறேன். காத்தாடியில பார்க்க ஆச்சரியமா இருக்கு. அப்படி எல்லாம் இது ஒரு ஃபேக்டரி, கல்லுகள் கரியல் கரியல் ஏதோ ஒரு ஃபேக்டரி. சம்மர் வலிக்கிட்டபடியா பூக்கள் தான், கரையெல்லாம் பூக்கள், மஞ்சள் மஞ்சளா தெரியுது பாருங்க பூக்கள், பச்சை பசை ரெண்டு பூக்களும் அதுகளும் தான். இனி வீடுகள் எல்லாம் வந்துட்டு, வீடுகளை பாருங்க, அதுக்குள்ள எல்லாம் இருக்கு, வீடுகள் எல்லாம் இருக்கு. சின்ன சின்ன தெரியுறதெல்லாம் வீடுகள். நேஷனல் எக்ஸ்பிரஸ் ஒரு கோச் போகுது, பஸ் போகுது, பெரிய ஒரு பஸ். பின்னால காட்டுறேன் அப்படி இருக்குன்னு பாருங்க பின்னால.
ஏசி ஓட ஓட நல்லா பெட்ரோல் 45 மைல் 9 மைல் எக்ஸ்ட்ரா காட்டிட்டு ஒன் டே.
எத்தனை லிட்டர் பெட்ரோல் அடிச்ச நீங்கள் இப்போ நீங்க?
சரி, 40 ரூபா அடிச்சேன். 40 ரூபா ஃபுல் டேங்காக இருக்கும்.
40 பவுனுக்கு.
இப்போ இப்போ ஜீரோ வந்து என்னன்றீங்க?
காட்டி தான் நான் 25 மைல் 75 மைலேஜ் எக்ஸ்ட்ரா போனேன்.
இந்த வீடுகளை பாருங்க, இந்த சைட் வழிய மரங்கள் மறைக்குதப்பா.
ஒன்
வீடுகளை காட்டுவோமாண்டா. இங்கே இன்னும் நாங்கள் போய் தங்குற ஹோட்டலுக்கு 24 மினிட் காட்டுது போகிறதுக்கு.
காஃபி
ஆ, என்னது
பெட்ரோல் லீக்ரா டேங்க்.
பெட்ரோல் இல்லை?
ஓ, ஃபுல்லாக இருந்தது. My God.
எப்படி லீக் ஆகும் பெட்ரோல் உங்களுக்கு?
Tank leak. பாருங்க.
ஓகே, நாங்கள் ஹோட்டலுக்கு போயிட்டு நான் ஹோட்டல் டூர் உங்களுக்கு காட்டுறேன் அப்படி இருக்கு சலையண்டு. Thank you, bye.
My God, audio. Shit. ஸ்லோவாக தான் போகுது.
Please என்ன சேனலுக்கு சப்போர்ட் தாங்க ப்ளீஸ்.
ரோட் கிராசிங். ஏசி ஓட்டம் இல்லையா? ஏசி ஓட்டம் இருக்கு.
ரிசர்வ் விழுந்துட்டுதா?
ஓ, ரிசர்வ் தாண்டிட்டு தாண்டி ஜீரோக்கு வந்துட்டு.
அப்போ நீங்கள் இப்போ அப்போ நாங்கள் இப்போ போகலாமா? இப்போ 28 18 மைலில்.
தெரியாது, என்னன்னு தெரியாது. நான் பார்த்துக்கிட்டு வரேன். பெட்டர் சைடில் உங்களோட பாருங்க, உங்களோட ஆப்பில் உங்களோட ஃபோனில் சர்ச் பண்ணுங்க. நீங்கள் பெட்டர் சைடு பாருங்க. போகிற வழியில தான் அடிச்சுட்டு போயிட்டு.
ஓகே, நான் மேப் கூகுளில் போய் சர்ச் பண்ணி நீங்கள் அந்த பெட்ரோல் ஸ்டேஷனுக்கா பார்க்க போகிறேன்.
பாய்.
Okay, thank you, bye.